வணக்கம். இன்றைக்கி நம்ம தயிர் வடை செஞ்சுக்கலாம். நம்ம வந்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்துட்டு நம்ம உளுந்தை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். ஒரு 2 ஹவர் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ரெண்டாவது ட்ரிப் போடும்போது கொஞ்சம் அதுலேயே உப்பு போட்டு நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ இதில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டிருக்கோம் பொடியாக. அது கூட வந்துட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டுட்டு கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இது கூட வந்துட்டு கொஞ்சம் ஆப்ப சோடா மாவு போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் வந்துட்டு நம்ம அரிசி மாவு, பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு போடும்போது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்கு வடை நல்லா வரும். அதுக்கு தான் கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட நமக்கு அந்த பச்சரிசி மாவு போடும்போது கரெக்டாக இருக்கும். கூட கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா பிசைஞ்சிக்குவோம். பிசைஞ்சிட்டு நம்ம வடைக்கு போட்டுக்கலாம். இப்போ வடை சுட்டுட்டு நம்ம வந்துட்டு பக்கத்தில் மோர் கலக்கி வச்சுக்குவோம். நம்ம மோர் கலக்கி வச்சுக்கிட்டு நம்ம சுட சுட வடை சுட்ட உடனே நம்ம மோரில் முதல்ல போட்டுருவோம். மோரில் போட்டு எடுக்கும்போது நல்லா மோரில் வந்து நல்லா ஊறிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம முதல்ல வந்து வடை போட்டுருவோம். இது குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வெறும் வடையாக கொடுக்கும்போது சாப்பிட்றத விட தயிர் வடை இந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எங்கள் பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு தயிர் வடை வேணும்னு சொல்லி கேட்கவாசி நான் இது பொங்கலுக்காக செஞ்ச வடை. பொங்கலுக்கு அன்றைக்கி செய்யும்போது கூட கொஞ்சம் நம்ம தயிர் வடை செய்யலான்னுட்டு தயிர் வடை செஞ்சோம். இப்போ நம்ம கொஞ்சம் மோர் கலக்கி வச்சுருக்கோம் ரெடியாக. அதில் போட்டுக்குவோம். சுட சுட சுட்டு போடும்போது நல்லா அது உறிஞ்சிக்கும். நல்லா உறிஞ்சி நல்லா நல்லா பெரிய பெரிய வடையாக வந்துடும். நம்ம சில பேர் வந்து சுடு தண்ணியில் போட்டுட்டு எடுப்பாங்க, பிழிஞ்சு எடுப்பாங்க. சுடு தண்ணியில் போடுறதோட இந்த மாதிரி மோரில் போட்டுட்டு எடுக்கும்போது அந்த மோர் ஊறும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு வடை. இப்போ நம்ம மோர்லேருந்து எடுத்தாச்சு, எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்குவோம். இப்போ நமக்கு வந்து அது கூட வந்துட்டு நமக்கு இந்த ஓமப்பொடி போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு நேரம் இல்லைன்றதுனால வீட்லேயே கொஞ்சம் கடலை மாவு போட்டு ஓமப்பொடி செஞ்சாச்சு. இப்போ இது நல்லா நொறுக்கி வச்சுக்கலாம். நொறுக்கி வச்சுட்டு நம்ம அது மேலே வந்துட்டு தயிர் வடையில் எப்படி போடுறதுன்னுட்டு பார்த்துக்கலாம். இப்போ தயிர் வடையை எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா கெட்டியான தயிர் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம மோரில் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு கெட்டியான தயிர் மேலே ஊற்றிக்குவோம். லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை தூவிட்டு அது மேலே கேரட்டெல்லாம் போட்டுக்கலாம். கேரட்டு போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம இந்த ஓமப்பொடியை தூவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த மொறுமொறுப்பாக அந்த இது இருக்கும், ஓமப்பொடி இருக்கும். அந்த வடை நல்லா சாப்பிட்டா ரொம்ப அந்த புளிப்பு ஸ்வீட் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப விருப்பமாக 2 வடை சாப்பிடணுன்றவங்க 3 4 வடை சாப்பிடணுன்னு கூட தோணும். பாருங்கள், நல்ல சுவையான நமக்கு வடை ரெடி ஆகிட்டது. வாங்க சாப்பிடலாம். Thank you.